ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கோம். இது போன சண்டே எடுத்தது ஒரு ஷாப்பிங் vlog தான். சண்டே வந்து Sharaf DG போயிருந்தேன். சரஃப் டிஜேயில் day to day இருக்கி அங்கே போய் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் சாதனம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். சரி அங்கே போகலான்னு போய்ட்டு அங்கே போய் பார்த்தா நல்லா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்து எல்லா டே டு டேயோடையும். கராமாக்கே போயிருக்கலாம், கராமா டே டு டேக்கே தெரியாமல் இங்கே போயிட்டேன். சரி அங்கங்கே என்ன அங்கே என்னவெல்லாம் வாங்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
டே டூவில் என்னெல்லாம் டே டு டேயில் என்னெல்லாம் வாங்கலன்னு வாங்கினேன்னு சொல்லி காட்டுறேன். இது மாதிரி மூணு இது இருக்குது. பெரிய டப் பெரிய பேக் மூணுன்னா பெரிய இதில் மூணு இதில் சாதனம் வாங்கியிருக்கேன். என்ன என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டி இது இருக்குது, அதில் என்ன இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு காட்டுறேன். இது வந்து ஒரு oil dispenser, five hundred M L oil dispenser, glass bottle தான். இது வந்து ஒரு சிக்ஸ் திர்ஹம்ஸுக்கு போட்டிருந்தோம். வந்து இது ஒரு ஃபேப்ரிக் சாஃப்ட்னரு, இது வந்து ஆஃபரில் கடந்து ஃபேப்ரிக் சாஃப்ட்னரு. இது வந்து ஆஃபரில் கடந்து ஒன் லிட்ரு வந்து த்ரீ த்ரீ திர்ஹம்ஸ் சொல்லி போட்டிருந்தோம். அப்புறமா இந்த பெரிய பேக்கில் ஒரு பிரியாணி ஒரு பிரியாணி பாட்டு, அலுமினியம் பிரியாணி பாட்டு. இது வந்து டுவெண்ட்டி திர்ஹம்ஸ் போட்டிருந்து டுவெண்ட்டி திர்ஹம்ஸ் போட்டிருந்து. இதுக்கு ஒரு இதுவும் வரும், மூடியும் வரும். ஹாட் பாக்ஸு. இது வந்து இது கொஞ்சம் விலை கூடுதல் தான், நைன்டீன் திர்ஹம்ஸ்க்கு போட்டிருந்து. கட்டிங் போர்டு இது டென் திர்ஹம்ஸுக்கு போட்டிருந்து, டென் திர்ஹம்ஸ் டென் திர்ஹம்ஸ்க்கு போட்டிருந்து. ஆசைப்பட்டு நான் வாங்கினேன் இரும்பு கடாய். இது வந்து ஒரு ஃபோ டுவெல் திர்ஹம்ஸுக்கு போட்டிருந்து. அதுக்கப்புறமா வந்து இது வந்து இந்த நம்ம ஃபுல் காயெல்லாம் பண்ணுவோம்ல அந்த இது இது வந்து ஃபைவ் திர்ஹம்ஸுக்கு போட்டிருந்து, five point nine five six திர்ஹம்ஸுக்கு போட்டிருந்து. அதுக்கப்புறமா வந்து இது அந்த தடுக்கா பேன், நம்ம தாளிச்செல்லாம் கொட்டுக்குள்ளே சின்ன சைஸ் சின்ன சைஸ் வந்து தடுக்கா பேன். இது வந்து லெவன் திர்ஹம்ஸுக்கு போட்டிருந்து. இங்கே கொஞ்சம் விலை கூடுதல் தான். சரஃப் டிஜேயில் உள்ள day to day, கராமலில் உள்ள டே டு டேலாம் நல்ல விலை குறவாக கிடக்கும். இது கொஞ்சம் விலை கூடுதல் தான் இங்கே உள்ள டே டு டேல. பாக்ஸ் மசாலா பாக்ஸ் அஞ்சரை பெட்டி. இது வந்து எத்தனை, இது வந்து லெவன் திர்ஹம்ஸுக்கு போட்டிருந்து டென் பாயிண்ட் நைன் நைன். அடுத்து இன்னி ஒரு பெரிய இதில் வந்து மூணு ஆறு ஒரே பாட்டில், ஒரே சைஸ் ஒரே சைஸ் பாட்டிலில் வந்து ஆறு ஜார் வந்து நம்ம என்ன ஸ்பைஸ் ஜார் வந்து வாங்கியிருந்தேன். இது ஸ்டோரேஜ் ஜாரு. இது வந்து டென் தர்ஹம்ஸு. இது ஸ்டீல் மூடி இது வாங்கியிருந்தேன். ஒரு லெமன் ஸ்குவீசரு, இது வந்து nine dirhams, eight point nine nine dirhams. அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்விங் பிளேட்டு, ஒரு சின்ன ஒன்றே ஒன்று சர்விங் பிளேட்டு, இது வந்து ஃபைவ் திர்ஹம்ஸுக்கு கடை கிளாசிக் அப்படின்னு சொல்லிட்டு நெஸ்கஃபேல போட்டு வந்து இது வந்து இந்த அதில் வந்து ஏதோ த்ரீ திர்ஹம்ஸுக்கு ஏதோ போ. அப்புறமா வந்து ஒரு நைட் வேர் வாங்கியிருந்தேன். ஒரு நல்ல ஒரு பிரிண்ட்டு, நல்ல ஒரு பியர் பிரிண்ட் எல்லாம் போட்டு பியரும் லெவன் திர்ஹம்ஸ். அப்புறமா ரெண்டு பலாசா பேண்ட்டு, ஒரு ஒயிட்டு ஒரு ப்ளூ பலாசா பேண்ட்டு. அப்புறம் ரெட் சாஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஃபைவ் திர்ஹம்ஸுக்கு போட்டு ஃபைவ் திர்ஹம். சாக்ஸ் சாக்ஸ் வாங்கியிருந்தோம். சாக்ஸ் வந்து ஒரு மூணு செட்டு, மூணு பேர் வந்து ஃபைவ் திர்ஹம்ஸுக்கு போட்டிருந்து.
வேறு வழி இல்லாமல் போயிட்டோம், இழுத்துட்டு போயிட்டோம்.
கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்தது.
வாங்காமல் இருந்தால் டென்ஷன் ஆவாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து கிட்ட ஒரு டேஸ்டி கார்னர்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து அங்கே போய் ஸ்பைசி பெப்பர் சார்கோலும் இதுவும் ஒரு ரெண்டு ஜூஸும் வாங்கியிருந்தோம். ஹஃபீத்தின்னு ஒரு ஜூஸும் மேங்கோ சிக்கும் நான் வாங்கியிருந்தேன். எல்லாமே schzwan fried rice நல்ல டேஸ்ட்டாக இருந்து. போனதுக்கு இது ஒன்று நல்லா இருந்து. எனக்கு விலாக் ஒன்றும் இதுதான் என்ன ஃபஸ்ட் டைம் விலாகெல்லாம் போடுறது. கொஞ்சம் அங்கங்கே மிஸ்டேக் இருக்கும், மன்னிச்சிடுங்கோ. அதுக்கப்புறமா என்ன சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thanks. இனி சப்போர்ட் பண்ண போகிற எல்லாருக்குமே thanks. என்னை வந்து என் வீடியோ பிடிச்சிருந்தா உன் ஃப்ரெண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கோ. அப்புறமா என்ன, thank you, bye.